தவறான இடத்தில் ஆரம்பிக்கப்பட்ட கிளீன் ஸ்ரீலங்கா. கிளீன் ஸ்ரீலங்கா சிறந்த செயற்திட்டமாக இருந்த போதும் தவறான இடத்தில் அது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். சிங்கள வார இதழ் ஒன்றுக்கு வழங்கியுள்ள நேர்காணலில் அவர் இதனை குறிப்பிட்டார். மேலும் கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டம் இந்நாட்டுக்கு அத்தியாவசியமான ஒரு திட்டமாகும். ஆனால் அதனை மேல் மட்டத்திற்கு இருந்தே ஆரம்பித்திருக்க வேண்டும். ஏராளமான தொழிற்சாலைகள் நச்சு புகைகளை வெளியிட்டும் நச்சு கழிவுகளை வெளியிட்டும் சுற்றுச்சூழலுக்கு பாரிய தீங்கை ஏற்படுத்துகின்றன. அவற்றை தூய் கட்டுப்படுத்தும் வகையில் முதலில் சுற்றுச்சூழலை தூய்மைப்படுத்தும் வகையில் கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்க வேண்டும். எனினும் இந்த அரசாங்கம் அதனை தவறான இடத்திலிருந்தே ஆரம்பித்துள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நடைமுறைக்கு வரவுள்ள அரசாங்கத்தின் புதிய திட்டம். குறைந்த வருமானம் கொண்ட சமூகங்களை மேம்படுத்துவதற்கான ஒரு சட்டத்திட்டத்தை செயற்படுத்த தற்போதைய அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் கட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆண்டுக்குள் செயற்படுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தின் தலைமையில் கிராமப்புற மேம்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சின் வழிகாட்டலின் கீழ் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுர பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. இலங்கையில் சாட்சிகளுடன் கூடிய வழக்குகளை உடனடியாக விசாரித்து முடிவு செய்யுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்க, ஜனாதிபதி சட்டத்தரணி மற்றும் உயர் சட்ட அதிகாரிகள் ஆகியோருடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் அதிகரிக்கும் காணாமல் போனவர்கள். பாகிஸ்தானில் வலுக்கட்டாயமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான விசாரணை ஆணையம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் காணாமல் போனவர்கள் தொடர்பான முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது முறைப்பாடுகளை பெற்றுள்ளதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நிறுவப்பட்ட இந்த ஆணையம் கடந்த ஆண்டு இதுபோன்ற நானூற்றி இருபத்தி ஏழு காணாமல் போனவர்கள் தொடர்பான விசாரணைகளை முடித்துள்ளதாக பாகிஸ்தான் டுடே தெரிவித்துள்ளது. வடக்கில் மூன்று பொருளாதார மத்திய நிலையங்கள் விரைவில். எதிர்காலத்தில் வடக்கில் மூன்று பொருளாதார மத்திய நிலையங்களை அமைப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். புங்குடுதீவில் இன்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே மேற்கண்டவாறு கூறினார். மேலும் வடக்கில் அமைக்க உள்ள மூன்று பொருளாதார மத்திய நிலையங்களில் ஒரு பொருளாதார மத்திய நிலையத்தை மாங்குளத்திலும் மற்றொன்று பரந்தன் ஆனையிறவை மையப்படுத்திய இடத்திலும் அமைக்க உள்ளோம் என தெரிவித்துள்ளார்.
சுங்கத்தில் ஏற்பட்டுள்ள சிக்கல். கொள்கலன்களை அகற்றுவதில் சுங்கத்தில் ஏற்படும் தாமதம் காரணமாக பல நாட்களாக நீண்ட வரிசையில் காத்திருக்க வேண்டியுள்ளதாக ஓட்டுநர்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். ஒரு கொடவத்த மற்றும் தொட்டலங் உள்ளிட்ட வீதிகளின் இருபுறமும் பல நாட்களாக கொள்கலன் பார ஊர்திகள் நீண்ட வரிசையில் காணப்படுகின்றன. கடந்த சில நாட்களாக துறைமுக வளாகத்தில் ஏராளமான கொள்கலன்கள் விடுவிக்கப்படாமல் தேங்கி கிடப்பதாக கொள்கலன் போக்குவரத்து வாகன உரிமையாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டில் பேருந்து விபத்துகளினால் நூற்றுக்கணக்கானோர் பலி. இலங்கையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நடைபெற்ற பேருந்து விபத்துகளினால் நூற்றி தொண்ணூற்றி எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களில் பாதசாரிகள் மட்டுமன்றி பயணிகளும் உள்ளடங்குவதாக தெரிய வந்துள்ளது. கடந்த வருடத்தில் மொத்தம் இரண்டாயிரத்தி ஐந்து பேருந்து விபத்து சம்பவங்கள் நடைபெற்றுள்ளன. அதில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான ஐநூற்றி பதினைந்து பேருந்துகள் விபத்தில் சிக்கியுள்ளன. அதேபோன்று ஆயிரத்து நானூற்று தொண்ணூறு தனியார் பேருந்து விபத்து சம்பவங்களும் கடந்த ஆண்டில் பதிவாகியுள்ளது. பொரளை தேவாலய குண்டுவைப்பு சம்பவம். கொழும்பு பொரளையில் அமைந்துள்ள ஓல் சைன்ஸ் தேவாலயத்தில் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் இடம்பெற்ற வெடிகுண்டு நாடகம் குறித்து புதிய விசாரணை நடத்தி குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்துமாறு இலங்கை கத்தோலிக்க திருச்சபை அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜனவரி பதினொன்று அன்று தேவாலயத்திற்குள் கைக்குண்டு கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவத்தின் மூன்றாம் ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் நேற்று காலை போராட்டம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த சம்பவம் தொடர்பாக தேவாலயத்தின் பராமரிப்பாளர் அப்போது கைது செய்யப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டுள்ளார்.